குடிமக்களிலே முதல் குடிமகனாக வாழ்ந்து முதல் குடிமகன்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இந்த நாட்டுக்கு எடுத்துக்காட்டிய அருகிலுள்ள ராமநாதபுரம் மாவட்டத்திலே ராமேஸ்வரம் கடற்கரை கிராமத்தில் ஒரு ஏழை மீனவ குடும்பத்திலே பிறந்து தன்னை ஒரு விஞ்ஞானியாக கொண்டு பிறகு சமூக பணிகளிலே ஈடுபட்டு இந்திய நாட்டினுடைய முதல் ஜனாதிபதியாக மாறி ஜனாதிபதியாக இருந்த காலத்திலே மாணவ சமுதாயம் திருந்தினால் இந்தியா திருந்தும் என்கின்ற நோக்கத்தை கையில் எடுத்து லட்சக்கணக்கான மாணவர்களை சந்தித்த நமது நெஞ்சத்துக்குரிய ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய நினைவு தினம் இன்று. இந்த நினைவு தினத்தில் இன்று சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த ஆர்டிஐ ஆர்வலர்கள் சிவகங்கை நகரத்திலே அவருடைய நினைவை போற்றுகின்ற வகையில் அவர் கையொப்பமிட்டு வந்த சட்டம் ஆர்டிஐ சட்டம் என்பது நமது மதிப்புக்குரிய ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் தங்களுடைய கரத்தினாலே கையொப்பமிட்டு வந்த சட்டம். இந்த சட்டம் அவர்கள் கையொப்பமிட்டு வந்த சட்டம் என்பதாலே அவர்கள் கொண்டு வந்த சட்டத்தை இந்த நகரத்திலே சொல்லித்தர வேண்டும். அது கூடுதலாக சிவகங்கை நகரத்துக்கு இருக்கக்கூடிய இன்னொரு பெருமை என்பது இங்கிருந்து நானூறு மீட்டர் தான் இருக்கு அவர் வீடு. திரு சுதர்சன நாச்சியப்பன் தான் இந்த சட்டத்தை எழுதினாரு. இந்த சட்டத்தை எழுதினவரும் இதே தெருவில் வசித்துக்கிட்டு இருக்காரு. அதே போல இந்த சட்டத்திற்காக கையொப்பமிட்டவரும் அருகிலே இருக்கிறார். இன்னைக்கு அவருடைய நினைவு தினம். இந்த நினைவு தினத்தை போற்றுகின்ற விதமாக நமது சிவகங்கை மாவட்ட ஆர்டிஐ ஆர்வலருடைய அமைப்பு அருமைக்குரிய ஐயா அப்துல் கலாம் அவருடைய புகைப்படத்தை தாங்கி இந்த நம்முடைய அருமை சகோதரர் கலாம் கார்த்தி தன்னுடைய பேரையே கார்த்தி என்கின்ற பேரையே ஐயா கலாமுடைய மீது கொண்ட பற்றின் காரணமாக தன்னுடைய பேரையே கலாம் கார்த்தி என்று பேரை இணைத்துக் கொண்டார். அவர் வந்து இஸ்லாமியராக இருக்கிறார். கலா கலாம் வந்து இஸ்லாமியராக பிறந்தவர். கார்த்தி வந்து நம்ம மடப்புரம் கோயில் பக்கத்துல தீவிர இந்து மத நம்பிக்கையில உள்ளவர். ஆனால் இஸ்லாமிய மதத்திலே பிறந்தவரை இந்து மதத்திலே இருக்கக்கூடிய என்னுடைய அருமை சகோதரர் கார்த்தி அந்த பேரை எடுத்துக்கொண்டதன் மூலமாக இந்தியா என்பது மத நல்லிணக்க நாடு என்பதை சொல்லுகின்ற வகையிலே தன்னுடைய பேரிலே கலாமை இணைத்துக் கொண்ட அருமை சகோதரர் கார்த்தி கலாம் கார்த்தி அவருடைய தலைமையிலே சிவகங்கை பேருந்து நிலையத்திலிருந்து நம்முடைய பயிற்சி வகுப்பு நடக்கக்கூடிய அரங்கம் வரைக்கும் இந்த நம்முடைய கலாம் ஐயாவுடைய புகைப்படத்தை கார்த்தி அவர்கள் கையிலேந்த அவர் தலைமையிலே நாம் இப்பொழுது அரங்கத்துக்கு இந்த நூறு மீட்டருக்கு தூரத்துக்கு நடந்து செல்வோம். மகிழ்ச்சி.
அதை பிடிச்சிங்க நீங்கள்.
ஆ.
ஆ, அப்படியே எல்லாம்.